ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்பராசியிலேயே கும்பராசியில் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவர் கர்ம காரகன், ஆயுள் காரகன், உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர், வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அதாவது துலாத்தில் உச்சம் பெறுறதுனால வந்து எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு உன் அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர். சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் அந்த சனி என்ற கோள் வந்து ஒரு இருட்டான கோள். அதனால் சூரியனுக்கு சமசப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது. ஆறு ஏழு இட மறைந்த இடமும் ஏழாம் இடமான எதிரான நூற்றி எண்பது டிகிரியிலையும் வந்து சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும். மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகவும், சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். வாழ்நாளில் வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கே ரெண்டரை வருஷம் ஆகும். இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஒரு வக்கரகதியில் இருந்துட்டார். அவர் மூணு நாலு மாதமாக வக்கரகதியில் இருந்துட்டார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி வரலும் பார்த்தேன்னா, அதாவது மார்ச் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறார் இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் மாற்றத்தில், அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது.
ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதத்தில் மாறுறார், ஏப்ரலில். மே மாதத்தில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் மாறுறார். அதனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தாலேயானால் சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா. எந்த எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும், அந்த மாதிரியான விஷயம். அதாவது எந்த எதை what you sow you will reap, அதாவது எதை விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும், சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும். அதை போல் வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதி, உங்களுடைய தொழில், ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு. அதனால் உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது. தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இறக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது. பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும். பொதுவாக இந்த ஏழரை சனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பயம் இருக்கும். ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துருமோ அப்படின்னு. யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை. சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் பெரிய கேடு விளைவிப்பார். இதன் மூலியமாக உடல் நலத்தில் கேடு விளைவிக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், நோய் நொடிகளில் ஆழ்த்துவார். அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார். அது தவிர பார்த்தாலேயானால் தேவையற்ற பதார்த்தங்கள், தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன், அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது, அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார். அது தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பார், உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும், சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும். ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது. ஏன்னா தோல்விகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் காமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுவீங்க, அவமானப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயங்க விஷயத்தெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி, இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழரை சனி நடக்கிறவா, அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுதும், அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும் போதும் அது ஜென்ம சனின்னு சொல்லக்கூடியது. அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதாவது தேவையற்ற செலவுகள், உடல் நலத்தில் பின்னடைவு, அது தவிர வந்து உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள், இது குடும்பத்தில் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி, சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவல்யூஷனரி லீடராக வர முடியும். அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் பார்க்கும்பொழுது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோடு இருந்தாரேயானால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாய கட்டாயமோ மாற்றங்களோ வரும். சனி பகவானின் தசையில தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுது தான். அதனால் சனி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா யாருக்காக இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது, எந்த கிரகங்களாலும் தடுக்க தடுக்கவும் முடியாது. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும். சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவான் அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை கெடுப்பார், வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட்டை உருவாக்குவார், இந்த அதனால் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார், திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார், திருட்டுத்தனமான விஷயங்களில் உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார், அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார். உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனி அர்த்த அஷ்டம சனியில். சரி, இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் என்ன என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, முதல் பரிகாரம்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம். சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் வந்து கிளிப்பிங் மாதிரி போடுறேன், பார்த்துக்கோங்க. அவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் சொல்கிறா. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரமும் ரெண்டும் சொல்கிறா. இந்த காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்று, சனி காயத்ரியில் ஏதாவது ஒன்று ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இப்போ சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து வேறு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால், அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்றது வஸ்திரம், அதாவது அதாவது வேஷ்டி உத்திரியம், அதாவது ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும். எண்ணெய், நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றுறதுக்கு கொடுக்கறது மூலியமாகும். ஒரு பாத்திரத்தில், அதாவது புதிய பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு, அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும். கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த தூய்மை தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், இதை தவிர பார்த்தாலேனால் கருப்பு கொடை தானம் செய்கிறதன் மூலியமாக, அதை தவிர தடி தானம் செய்கிறதன் மூலியமாக, தடின்னா அந்த வயசானவங்க ஊனின்னு போகக்கூடிய தடி தானம் செய்கிறதன் மூலியமாகவும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது. அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்கிறது, காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, அதை தவிர எள்ளு விஷயமான எள் எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது. அதை தவிர பார்த்தாலேனால் இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது. அதனால் இந்த உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த ஒரு ஒன்னே கால் வருஷம், அதாவது நானூற்றி எண்பத்தெட்டு நாள் எப்படி இருக்குது அப்படின்றதை இந்த குரு பெயர்ச்சியையும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனின் பெயர், இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். முதல்ல அதை அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். சந்தி தான் வந்து முக்கால்வாசி பேர் என்கிட்ட வர்றவாள்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாள். புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருக்கும்னு நினச்சின்னு மிதுனத்திலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரலாம் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா. ஆனால் அவள் நாலாம் பாதமாக இருப்பாள். அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள். மிருகசீரிஷம் வந்து ரிஷப ராசிலையும் இருக்குது, மிதுன ராசிலையும் இருக்குது. அவளுடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது, பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய கோல்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது, தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு அவருடைய கோல்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்ர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே சனி பகவான்.
உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, அதாவது பாத சனி. இவ்வளோ நாளாக வந்து வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு கும்பராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வந்து கும்பராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழரை சனி பாத சனியில் இருக்கார். உடல் நலத்தில் இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதற்கு பிறகு இப்பொழுது உடல் நலத்து பிரச்சனைகள்லாம் வந்து சற்று சரியாகி கொஞ்சம் வந்து பணவரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு ஏதாவது விற்கணும்னு நினச்சிருந்தீங்க, அதாவது பழைய வீடு ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தையும் உங்களுடைய ராசியின் எட்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆயுள் ஸ்தானத்தை ஆயுள் காரகனே பார்க்கறதுனால ஆயுள் நிச்சயமாக நீண்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. மருத்துவ அதாவது மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி நடக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்பொழுது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சற்று அதாவது மன கிளேசங்கள் இருக்கும். ம மைண்டில் வந்து உட்காராது எதுவுமே. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது படிக்கிறது எதுவுமே ஞாபகம் இல்லாமல் இருக்கும். ம மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இந்த இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது. அதாவது ம மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி ரெண்டு வருது. ஒன்று குருவினுடைய பெயர்ச்சி. அது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் அஞ்சாம் இடத்துல இருக்க குரு ஆறாம் இடத்துல போகிறார். அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போகிறார். ராகு கேதுவின் பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கவர் ரெண்டாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் வரார். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறதுனால தொல்லைகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கும். பண வரவில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இருந்தாலும் இந்த குடும்பத்தில் சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு மே மாதத்துக்கு மேலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு மேலே பார்த்தோம்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக குடும்ப சச்சரவுகள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வந்து எல்லா விதமான தொழிலையும் லாபங்கள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய உடல் உழைப்பு மிகவும் அதிகமாகும். ஏழரை சனி வேறு இருக்கிறதுனால உடல் உழைப்பு நிச்சயமாக அதிகமாகும். வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய முதலாளிகளுடன் சற்று என்னது எதிர்ப்பான போக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய அதாவது மேனேஜர்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கூட வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தெரியும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உடல்நிலையில் ஏற்றம் தெரியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பார்த்து இருக்கிறதுனாலையும் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் அதாவது அதாவது வீட்டை விட்டு வெளியில் சென்று இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. இருந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்காது. இப்போ மறைந்த இடத்துலேருந்து பண வரவு வரும். அதாவது எங்கன்னா மறைந்த இடத்துல இருந்துன்னா ஷேரு, ரேஸு, அதை தவிர வந்து வாடகை கொடுறது, அதாவது டைரக்ட் இன்கம்னு சொல்லக்கூடிய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏற்றம் இல்லாமல் மறைந்த இடத்துலேருந்து அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த சனி பயிற்சியின் சனி வக்கர நிவர்த்தியின் காலகட்டத்தில் பார்த்தோம்னா குருவின் மாற்றத்திற்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்திற்கு பிறகு ஓரளவு உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அதுவும் இந்த மகர ராசிக்காரர்கள் பொதுவாக இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறவங்க, எண்ணெய் சம்மந்தப்பட்ட எண்ணெய் வித்துக்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து வக்கீல், ஜட்ஜு அந்த மாதிரியான வியாபார பொசிஷன்ஸில் இருக்க ப்ரைவேட் ப்ராக்டிஷனர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சொந்த தொழில் முனைவர்களாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, லாபங்கள் வராது. அதை நிறைய கேசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வருமே தவிர அதன் மூலியமாக அதீத லாபங்கள் வருவது சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிக்னாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூனா மாவட்டத்தில், அதாவது மகாராஷ்டிரா பூனா மாவட்டத்தில் சிக்னாப்பூர்னு ஒரு இடத்துல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியாக சொல்லப்படுறது. நீங்கள் இதை போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் முடிந்த வரையில் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.